ஹலோ காய்ஸ், யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லையா? டைம் கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு. நேரத்துக்கு வந்திருக்கேன். வேற என்ன பண்ண, டைம் கிடைக்கிறப்ப தானே வர முடியும். டைம் மாற்றினாலும் யாரும் வர மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் யாரும் வர மாட்டாங்கன்னு தெரிஞ்ச விஷயம் தான். அம்மாடி, சரி, அப்படியே வீடியோ எடுத்ததோடயே இருந்தேன். சரி அப்பாதே லைவ் போடலான்ட்டு இருந்தேன்னா, சரி நைட்டு சமையல் பண்ணணும்ல, அதனால் வந்துட்டு சரி சமையல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். பட் இன்னொரு சம்பவம் ஆகிப்போச்சு. சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. இட்லி ஊற்றி வச்சுருந்தேன், பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குழந்தைகளுக்கு தானே ஃபஸ்ட்டு முதலிடம். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்தாச்சு, சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு எங்களுக்கு ஊற்றி வச்சோம், தீந்துடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே இருக்கேன். விசு வர்றதுக்காண்டி வெயிட்டிங். நீங்கள்லாம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஜாயின் ஆகுதா? ப்ரைவேசி அந்த இது welcome private பண்ணியிருக்கேனா என்னன்னு தெரியலையே எனக்கு, சரியாக தெரில. அது என்ன பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறது, அதை பற்றி நமக்கு தெரில. இந்த ஒரு ஆள் அம்மா ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாட்ட சொல்லுவோம். இன்னும் தூங்குறான் பாருங்க என் மகன், என்னையவே தூங்க வச்சிருவியான். இல்லை அப்படி நைட்டில் நேற்றெல்லாம் 12 மணிக்கு தான் தூங்குனாங்க. 12 மணி 12:30 ஆயிடுச்சு. 12:30 ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு இதில் 6 மணிக்கே எழுந்திரிச்சு சமையல் பண்ணணும். என்ன பண்ணுறது? அந்த ஒரு ஆள் யார்? அந்த ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் ரெண்டு ஆளை தவிர வேறு யாரும் வர மாட்டேங்கிறா. ஆனால் பேசிட்டே இருக்கும் அப்படி தானே? சரி ஓகே பார்ப்போம் எவ்வளோ நாள் இது நீடிக்குது அப்படின்ட்டு. பாப்பா தூங்கிருச்சு, தம்பி தான் தூங்கலை. நீங்களாம் சாப்பிட்டாச்சா? 10 மணி ஆயிடுச்சு, எல்லாம் தூங்கியிருப்பாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால. ஆனால் வேறு யாராவது லைவ் போட்டால் மட்டும் பார்க்குறீங்க. விஸ்வா பாய் வந்தால் 2 பேரும் சேர்ந்து லைவ் போடலான்னு பார்த்தேன். பட்டு கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, வர்றேன்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு ஆள் வேற தட்டி விட்டாங்க. ஆ, என்னய்யா? சரி. ம். இது எப்படி எது எடுத்தாலும் உடைச்சு தள்ளுறதே எங்களுடைய குழந்தைகளுடைய வேலைகள். இதை தான் முதுகு வலிக்கு அமுக்குனாங்க, அதை பிச்சு போட்டிருக்காங்க எனக்கு. பகலில் தூங்கினாலே தூக்கமே வராது. இது ஒரு தொந்தரவான செயல். ஏன்னா மதியம் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டேன் சோனு, அதனால் அவருக்கு தூக்கம் வரல போல. என்னதுமா, சார்ஜர் போட போறியா? சோனு, அம்மா கிளிப் எங்கயா? கிளிப் எங்க? கிளிப் எடுத்துட்டு வா. ஏதாவது ஒரு பொருளை தூக்கி எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டா. வாஷிங் மிஷினுக்குள்ள போய் பென்சிலை போட்டு வச்சிருக்கேன். அப்படித்தான் அவன் எதையாவது எங்கேயாவது சிலிண்டர் தீர்ந்துச்சு. இட்லி வேக வச்சுட்டு இருந்தேன், அப்படியே தீர்ந்து போச்சு.
இல்லையா? வேகவே இல்லையா? எங்க அப்பா.
நானுமே சாப்பிடுவேன். கொட்டாவி வரும் லைவ்ல. கெட்டாவி கொட்டாவி. சாப்பிடவே இல்லை. ஏன் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு இப்போதான் பகல். என்ன ஒரே ரெண்டு பேர் ஜாயின் ஆயிருக்கீங்களே, பரவாயில்ல. யார் அது சொல்லுங்க பாப்போம். ம்? தனியாக உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. புலம்ப வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கீழ் பக்கத்துக்கு போனாலும் போயிருவீங்க.
யார் அந்த இருவர்? ஏன்னா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் டிம்மாக தான் தெரியும். ஏன் அப்படின்னா அங்கே இருக்க லைட் பீஸாக போச்சு ஹால். ஸோ அதனால் இங்கே வந்துட்டு. ஏய், யார் அந்த ரெண்டு பேர்? ஏய், யாருன்னு தெரியல. மெசேஜ் பண்ணுங்க கீழே. ஹாய் சொல்லுங்க. நான் ஹாய் சொல்லுவேன். இல்லாட்டி என்னை பார்த்துட்டே உட்காந்து நானும் அப்படியே உட்காந்துருக்கேன். ஏதாவது யாராவது பேசினா தானே நம்ம அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியும். என்ன பார்த்துட்டே இருக்கீங்க நீங்களும்? நானும் பார்த்து சும்மாவே உட்காந்துருக்கேன்.
பண்ணி பண்ணி.
ஐயோ, மாறி மாறி வருது. அப்படியே உட்காந்து தூங்கிட வேண்டியதுதான். வேற என்ன பண்ணுறது? பஸ் வர மாதிரி இருக்கு. ம், நோ, என்னது ஏதோ சொல்லுவாங்க டயலாக், அது மாதிரி இருக்கு. சரி, ஓகே. இங்கே அந்த ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருங்க. நான் போயிட்டு வரேன். போய் தூக்கத்தையாவது போடுவோம். ஹாய் கூட சொல்ல மாட்டேங்க. யார் அது? ம், முடி வேறு இன்னும் கொஞ்ச நாள் வழுக்கையா போயிருவேன். அவ்வளோ கொட்டுது. கொட்டோ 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 கொட்டோன்னு கொட்டுது. என்ன செய்ய, நேரங்காலங்கள் அப்படி இருக்கிறது. டாட்டா, ஊசி போடுங்க டாட்டா.
Thank you daughter. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் தேவன் என்றாலும். என் மகன் என்னதியா? சரியா, பாய்யா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி சொல்லு. நீங்கள் தான் பேச மாட்டீங்க. மைண்டை பேசிட்டு எப்படி லைவ் போட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவேன். டங் ஆ thank you. O டானிக்கியா? Thank you Sonu, thank you. பாத்தியா அம்மா, அது வந்துருச்சான்னு பாருங்க. ஏன்? ஆ தூக்கி போடு. மாத்திரையா? Thank you. சரி ஓகே மக்களே, நான் வந்து பாப்பாவோட நோட்டை தூக்கி எங்கே ஒழிச்சு? ஏய் அக்காவோட நோட்டை எங்கே வச்ச? இப்போ ஹோம் ஒர்க் சாயந்தரமாக செஞ்சு செஞ்சு தூக்கி எங்கிட்ட ஒழிச்சு வச்சுருக்கேன். அந்த அழியில பிற எடுத்து எங்கிட்ட பென்சிலை வாஷிங் மிஷினுக்குள்ளே வச்சுருந்தேன். அந்த அழியில பிற கட்டிலுக்குள்ள தூக்கி போட்டு வச்சுருந்தேன். அதனால் நிறைய கிரிமினல் வேலை பார்ப்பேன் என் பையன். தூக்கிட்டு போயேன். அப்புறம் அந்த சவுண்டு கேட்கும்ல நமக்கு வாஷிங் மிஷின் ஓடுறப்ப டகட டகடன்னு. அப்போ தான் பார்த்தா வெளியே எடுத்து பார்த்தா ஏதோ பொம்மை கிம்மை தூக்கி உள்ளே ஓட்டுவிட்டு காரு கீரு. இப்போ போய் என்னத்தையும் வைக்கிறேன். ஓகே சரி மக்களே, போயிட்டு வரேன். Good night. Okay, அடுத்து நாளை சந்திப்போம். ஏன்னா எப்பயும் போலதே நமக்கு யாரும் வர மாட்டேங்க, தெரிஞ்ச விஷயம். அதனால் வந்துட்டு போய் தூங்குறோம். தூக்கம் வருது. ஏன் யாருமே வர மாட்டாங்க? சரி பாய். ஓகே, குட் நைட். இரவு வணக்கம். வணக்கம்லாம் சொல்லு.